இந்த காணொலியை பார்க்கறதுக்காக நம்ம சேனலுக்குள்ள வந்த அனைத்து நண்பர்களுக்கும் Moongil Isai எம் திம்மராஜன் அன்பு கலந்த வணக்கங்கள்.
ஒகேனக்கல் ட்ரிப்புன்னா அங்கே எண்ணெய் மசாஜு, நீர்வீழ்ச்சி, பரிசல் பயணம், மீன் சாப்பாடு இது மட்டும்தான் நினச்சிக்கிட்டு போனோமா, குளித்தோமா, மீன் சமைச்சு சாப்பிட்டோமா, வந்தோமான்னு இருக்கோம் நாம. ஆனால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஸ்ரீ முருகப்பெருமான் கோயில் இருக்குது. தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? என்னது, ஒகேனக்கல்ல முருகப்பெருமான் கோயிலா? அது எங்கே இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதோ உங்களுக்காக பரிசல்கள் அடுக்கும் இடம், அதாவது பரிசல்கள் அடுக்கும் இடம், அதோடைய பக்கத்தில் தொங்கும் பாலத்துக்கும் நீர்வீழ்ச்சிக்கும் போகிற வழியில் இடது பக்கம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரம்மாண்டமாக கோயில் தெரியும். நான் இந்த இடத்துக்கு பல முறை வந்திருந்தாலும் என்னோட கவனம் அந்த பக்கம் திரும்பலை. இப்போ யதார்த்தமாக தான் இந்த பக்கம் வந்ததால் தெரிஞ்சது. இந்த கோயிலை ஆரம்பித்து ஐம்பது வருஷமாகுதுன்ட்டு கோயிலோட தர்மகர்த்தா மதிப்பிற்குரிய திரு குருசாமி ஐயா அவங்க சொன்னார். இப்போ நம்மோட அவரும் இந்த இடத்துல தான் இருக்கார். அவர் நம்மோட சில விஷயங்களை பகிர்ந்துக்க போகிறாரு. இதோ நமக்காக.
குருசாமி.
குருசாமி பேரே குருசாமிங்களா?
ஆமாங்க, நான் கோயில் தர்மகர்த்தா.
கோயில் தர்மகர்த்தா.
ஆமாங்க, சக்திவேல் முருகன் கோயில்.
சக் சக்திவேல் முருகன் கோயில்.
ஆ, சக்திவேல் முருகன் கோயில்.
சரிங்க சாமி. எப்போ ஆரம்பிச்சு?
இது இது ஆரம்பித்து ஐம்பது வருஷம் ஆகுது.
ஐம்பது வருஷம். ஐம்பது வருஷத்துலேருந்து நீங்கள் தான் பாதுகாத்து வரீங்க.
செஞ்சுட்டு இருந்தால் அரசாங்கம் வந்து கண்ட்ரோலுக்கு எடுத்து எங்களுக்கு பரம்பரை பூசாரியும் தர்மகர்த்தாவும்.
ஆ ஆ ஆ இப்போ அரசாங்க கண்ட்ரோலில் இருக்கா?
ஆமாங்க.
ஆ சரி சரி.
இங்கே மீன் சாப்பிட்டுக்கிட்டு மதம் இருந்துக்கிட்டு கலாட்டா செய்கிறாங்க.
ஆ ம்
இந்த இடத்துல அராஜகம் செய்கிறவங்களெல்லாம் அகற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ம் ம் சரி, நன்றிங்க ஐயா.
ஆ.
சில பேர்
இந்த இடத்துல இந்த அசைவ சாப்பாடு சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு சொல்கிற அப்படி இதை வந்து அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல வந்து அந்த அசைவம் சாப்பிட்றதும் இந்த பக்கம் மது வாங்குறதும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அவர் தர்மகர்த்தா வந்து சொல்லியிருக்காரு. இதோட தாங்க மேட்ரு. இது நல்ல விஷயம் தானே.
தர்மகர்த்தா ஐயா சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நாம தான் புரிஞ்சுக்கணும். நமக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் முருகப்பெருமான். அவருக்கும் அசைவத்துக்கும் அறவே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அவருடைய கோயில் இருக்கும் இடத்துல அசைவம் சாப்பிட்றது தவறு தானே? இது எந்த விதத்தில் நியாயம்? ஒகேனக்கல்ல சாப்பிட வேறு இடமா இல்லை? யாராக இருந்தாலும் எங்கேயாச்சும் தூரமாக ஓரமாக உட்காந்து சாப்பிடலாம். முருகப்பெருமானுக்கும் தர்மகர்த்தாவுக்கும் மரியாதை கொடுக்கணும். அப்படின்னு தானே நம்ம தமிழனுடைய பண்பாடு.
அதாவது இந்த ஒகேனக்கல்லை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் யாருக்குமே எந்த இன்னலும் ஏற்படக்கூடாதுன்னு மதிப்பிற்குரிய காவல்துறையினரும் மதிப்பிற்குரிய வனத்துறையினரும் நிமிஷத்துக்கு நிமிஷம் மக்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. ரன் ரவுண்ட்ஸில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆபத்தான இடங்களில் எச்சரிக்கை அறிவிப்பு பலகைகளையும் வச்சிருக்காங்க. அந்த எச்சரிக்கை அறிவிப்புகளுக்கும் காவல்துறைக்கும் வனத்துறைக்கும் மரியாதை கொடுத்து அவர்களோட வழிகாட்டுதலில் நாம் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.